அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி இன்று நாள் முழுவதும். நட்சத்திரம் சித்திரை காலை ஒன்பது மணி நாற்பத்தொரு நிமிடம் வரை, பின்பு சுவாதி. நாமயோகம் வரியான் காலை பதினோரு மணி வரை, பின்பு பரிகம். கரணம் பவம் பாலவம் இன்று நாள் முழுவதும். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி இருபது நிமிடம் முதல் ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் முதல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி வரை. லக்கினம் ரோஹிணி நான்கு, சூரியன் ரோஹிணி நான்கு, சந்திரன் சித்திரை நான்கு, செவ்வாய் மகம் ஒன்று, புதன் மிருகசீரிஷம் மூன்று, குரு மிருகசீரிஷம் நான்கு, சுக்கிரன் அஸ்வினி இரண்டு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி மிருகசீரிஷம் நான்கு. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் ரிஷபம், புதன் குரு மாந்தி மிதுனம், செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.